இன்று ஒரு ஆத்திச்சூடி. ஔவை சொன்னது தான். என்ன குழந்தைகளே, ஆத்திச்சூடி பார்ப்போமா? வாங்க வாங்க. என்னது? ஒப்புரவு ஒழுகு. ஒப்புரவு அப்படின்னா என்ன? இன்னைக்கு உலகத்தில் எல்லாரும் எப்படி வாழ்கிறாங்க, பழக்க வழக்கங்கள் என்ன, நாகரீகம் என்ன, இதையெல்லாம் பார்க்கணும். இந்த உலகத்தில் எப்படி மக்கள் வாழ்கிறார்களோ அப்படி இந்த உலக நடைமுறை அறிந்து அதன்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். உலக நடைமுறை அப்படின்னா சொல்லுவாங்க, ஏண்டா உலகம் போகிற போக்க பாரு, எல்லாரும் எப்படி போகிறாங்களோ அதை மாதிரி தான் நீ நடந்து கொள்ள வேண்டும். இதுக்கு நேர்மாறாக நாம் நடந்து கொண்டால் அது நம் வாழ்க்கைக்கு உதவாது. அதனால தான் ஔவையார் என்ன சொல்கிறான்னா, ஒப்புரவு ஒழுகு, இந்த உலகத்து நடைமுறை அறிந்து அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மக்களுக்கு அறிவுரை சொல்கிறார். ஒப்புரவு ஒழுகு. சொல்லுங்க குழந்தைகளே, ஒப்புரவு ஒழுகு. நன்றி.